வணக்கம் மக்களே. நாம் சேர்த்த செல்வங்கள் அனைத்தும் இம்மைக்கு பயனுண்டு, மறுமைக்கு பயனில்லை. இதை பற்றி நாம் ஒரு கதையை காணலாம். மாவீரன் அலெக்சாண்டர் எல்லா நாடுகளையும் கைப்பற்றிவிட்டு தாய்நாடு திரும்பும் வழியில் நோய்வாய்ப்பட்டார். பல மாதங்களாகியும் அவருக்கு அந்த நோய் தீரவில்லை. சாவு தன்னை நெருங்குவதை அவர் உணர்ந்தார். ஒரு நாள் தன்னுடைய தலைமை வீரர்களை அழைத்து, என்னுடைய சாவு நெருங்கிவிட்டது, எனக்கு மூன்று ஆசைகள் உள்ளன, அவற்றை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவர்களும் அவற்றை நிறைவேற்றுவதாக வாக்களித்தனர். முதல் விருப்பமாக, என்னுடைய சவப்பெட்டியை எனக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மட்டுமே தூக்கி வர வேண்டும். இரண்டாவது, என்னை புதைக்கும் இடத்திற்கு செல்லும் வழியில் நான் சம்பாதித்து வைத்த விலை மதிப்பற்ற இரத்தினக் கற்களால் அலங்காரம் செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக, என் கைகள் இரண்டையும் சவப்பெட்டிக்கு வெளியில் தெரியுமாறு வைக்க வேண்டும் என்று கூறினார். வீரர்களுக்கு இந்த ஆசைகள் வித்தியாசமாக தெரிந்தன. என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்பதற்கு பயந்தார்கள். அதில் ஒரு வீரன் மட்டும் தைரியமாக முன்வந்து, அரசே, நாங்கள் தங்கள் ஆசைகளை கண்டிப்பாக நிறைவேற்றுகின்றோம். ஆனால் இதற்கான காரணத்தை மட்டும் தாங்கள் எங்களுக்கு விளக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்க, அலெக்சாண்டர் அதற்கு விளக்கமளித்தார். என்னுடைய முதல் விருப்பமான என்னுடைய சவப்பெட்டியை மருத்துவர்கள் தூக்கிச் செல்வதால் உலகில் உள்ள எல்லோரும் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வார்கள். மருத்துவர்களால் எந்த நோயிலிருந்தும் ஓர் உயிரை நிரந்தரமாக காப்பாற்ற முடியாது. மரணத்தை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியாது. மரணம் ஒரு நிதர்சனமான உண்மை. என்னுடைய இரண்டாவது விருப்பத்தின் அர்த்தமானது, வாழ்க்கையில் எவ்வளவு பணமும் நாடுகளும் இன்ன பிற செல்வங்களும் சம்பாதித்தாலும் அவற்றை யாரும் தங்களுடன் எடுத்துச் செல்ல முடியாது. அது சவக்குழி வரை மட்டும்தான். மனிதர்கள் வீணாக சொத்துக்கள், செல்வங்கள் போன்றவற்றின் பின்னால் ஓட வேண்டாம் என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான். மூன்றாவது விருப்பமானது, உலகையே வென்றவன் இந்த மாவீரன் அலெக்சாண்டர் சாகும்போது கைகளில் ஒன்றும் இல்லாதவனாகத்தான் செல்கின்றான் என்று அறிந்து கொள்வதற்காகத்தான். நாமும் இப்படிப்பட்ட வாழ்க்கையையே தற்போது வாழ்ந்து வருகின்றோம் அல்லவா? நம் வாழ்க்கையில் எப்போதும் பணம் பணம் என்று சதா அனைவரும் அதன் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம்.
முடியாளும் மன்னருக்கும் பிடி சாம்பல்தான் இறுதியில் என்கிற யதார்த்தத்தை நல்லபடியாக உணர்வோம். அன்பால் உள்ளங்களையும் இல்லங்களையும் சிறக்கச் செய்வோம். அன்பை பற்றி பேசிக்கொண்டே இருக்காமல் வாழ்ந்தும் காட்டுவோம். பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டுமென நினைக்கிறோமோ அதையே நாம் செய்வதற்காக நம்மிலிருந்து தொடங்குவோம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.